அந்த அரசு நமக்கான அரசு கிடையாது. இதே ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டு ஆண்டுகிட்டு இருந்தா ஒரு சிங்களவன் நம்ம தமிழக மீனவரை தொட முடியாது. ஏன்னா அவன் கொஞ்சம் ஓட்ட வச்சு இது வரைக்கும் நம்மள ஏமாத்திட்டு இருக்கான். நம்ம மக்கள் என்ன பண்ணுது, ஏமாத்திட்டு தான் இருக்கு. இந்த மீனவ சமுதாயம் நம்ம என்ன செஞ்சாலும் அந்த அந்த பக்கம் கொஞ்சம் ஆமா சீமான் கட்சியில இருந்து வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள புறம் பேசுறாங்களே, புரணி பேசுறாங்களே ஒழிய இவங்க நமக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியா வரல. அந்த உறுதி ஏத்து இப்ப கன்னியாகுமரியில ஒரு பிரச்சனை, மீனவர் பிரச்சனைனா இந்த மலையெல்லாம் கடத்துறாங்க. அந்த பிரச்சனைனா அந்த கன்னியாகுமரி மக்கள் மட்டும்தான் போராடுறாங்க. நாகப்பட்டினத்துல ஒரு பிரச்சனைனா நாகப்பட்டினத்து மீனவர்கள் மட்டும்தான் போராடுறாங்க. ராமநாதபுரத்துல ஒரு பிரச்சனைனா ராமநாதபுரத்துல உள்ள மீனவர்கள் தான் போராடுறாங்க. அப்படியெல்லாம் போராடக்கூடாது. எல்லாம் ஒருங்கிணைச்சு மீனவர்களை ஒரு ஒற்றுமையா ஒரே கம்பு வட்டத்துக்குள்ள கொண்டுட்டு வரணும்னு தான் எங்களை அண்ணன் மீனவர் பாசறையில எங்களுக்கு பொறுப்பு வழங்கியிருக்காரு. அண்ணனுக்கு நன்றி.
அறிவார்ந்த மக்கள் சிந்திங்க. இங்கே கேரளாவில் ஒரு மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டான்னா அது மிகப்பெரிய செய்தி. கேரளா மலையாளிகள் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க தமிழ் ஒட்டுமொத்த இந்தியாவையும். குஜராத்தில் ஒரு மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டால் அது ராமேஸ்வர மீனவனுடைய பிரச்சனை. கன்னியாகுமரியில் சுட்டுக் கொல்லப்பட்டால் அது கன்னியாகுமரியுடைய பிரச்சனை. கடலூரில் சுட்டுக் கொல்லப்பட்டால் அது கடலூருடைய பிரச்சனை. இது தமிழர்களுடைய பிரச்சனையாக பார்க்கப்பட்டதே இல்லை. ஆனால் ஒரே ஒரு மகன் தான் வந்து சொன்னான். அரணையூரிலிருந்து இங்க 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 கிழக்குல இருக்கக்கூடிய அரணையூரிலிருந்து வந்து சொன்ன சீமான் அவர்கள் தான் வந்து சொன்னார், மீனவர்களுடைய பிரச்சனை வெறும் எங்களுடைய வாக்குறுதி பிரச்சனை அல்ல, எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை என்று சொன்னது இந்த ஒட்டுமொத்த தமிழகத்திலும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்ல, மீனவ பிரச்சனைக்காக போராடி ஒரு மனிதன் சிறைக்கு சென்றிருக்கிற ஒரு அரசியல் தலைவர் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அறிவார்ந்த பெருமக்களே, அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்கிறார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்றார். நாளை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே போய் சீமான் ஆகிய நான் என்ற குரல் ஒலித்திருந்த பிறகு ஒரு மீனவனை சிங்களவன் தொட்டுட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய வரலாறு.
தமிழ்நாட்டுல மீனவர் அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு தொழில் செய்யறவங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் மீனவர் குடி என்பது நம்மளுடைய ஒரு தமிழ் சமூகத்தின் உயிர் நாடி என்பது எத்தனை பேருக்கு புரியும்? தமிழ்நாட்டுல பழவேற்காடுல இருந்து நீரோடி வரைக்கும் நீளமான ஒரு கடற்கரையோரம் இருக்கிற ஒரு மாநிலத்தில் எத்தனை மீனவ எம்பிக்கள் இந்த நாட்டுல இருக்கிறாங்க? நவாஸ்கனி, கனிமொழி அவர்கள், விஜய் வசந்த், யாராவது மீனவரா இதுல? இப்படி மீனவர் சமூகத்தில் தொடர்பில்லாதவர்கள் நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி நாடாளுமன்றத்தில் பேசுவார்கள்? மீனவர்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, படகை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு ராமேஸ்வரத்துல இருக்கிற மீனவர்களுடைய படகுகளும் நம்மளுடைய மீனவர்களையும் ஏன் சுட்டுக் கொல்றான்? நம்ம ஏன் கச்சத்தீவை கொடுத்தோம் அவனுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது எந்த நாடாளுமன்றத்திலேயாவது இதை பாஸ் பண்ணாங்களா? தமிழ்நாட்டில் இதற்கான கன்சென்ட் கொடுக்கப்பட்டதா? கருணாநிதி அவர்கள் எந்த அதிகாரத்தில் இதை கொடுத்தார்? அதனாலதானே நம்மால் பிடிக்கப்படுறோம். நம்ம இழுவ இழுவ வலை யூஸ் பண்ணுவோம், அதாவது பாட்டம் டிராலிங் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில்.
மீனவன் பாதிக்கப்பட்டால் தமிழக மீனவர்கள், அதுவும் குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர், கன்னியாகுமரி மீனவர், தூத்துக்குடி மீனவர், மல்லிப்பட்டினம் மீனவர், கோட்டைப்பட்டினம் மீனவர், இப்படி தனித்தனியாக குழுக்களாக சிதறடிக்கப்படுகிறது. இவருடைய உணவுகள், இவருடைய உணர்வுகள் மழுங்கடிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சம்பவம். என்னுடைய சொந்தக்காரர்கள் இந்த பகுதியிலே படகு வாங்க சென்று கடலூரில் இருந்து இங்கே திரும்புகிறார்கள் ராமேஸ்வரத்திற்கு. இயற்கை சீற்றத்தினால் நான்கு பேர் கடலில் அடித்து செல்லப்பட்டார்கள். கடலில் அடித்து செல்லப்பட்டு மூன்று நாட்கள் எங்களுடைய தலைவர் அண்ணன் சமநீதி போராளி அவர்களுடைய முயற்சியால் மூன்று நாட்கள் கழித்து மீட்கப்பட்டார்கள். அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிறது. குடும்பத்தில் எல்லாமே ஒரே ஒரு ஆண்மகன் தான் நிர்கதியாக நிற்கிறது. அன்றைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், ஐயா எடப்பாடி அவர்களை சந்தித்தோம். பத்து முறை சந்தித்திருப்போம். என் அன்பார்ந்தவர்களே, பத்து முறை சந்தித்திருப்போம்.